ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் மார்னிங் எந்திரிச்சதுலேருந்து ஈவினிங் வரைக்கும் என்ன செஞ்சேன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் எல்லா ஹெர்பல்ஸும் கலெக்ட் பண்ணுறது தாங்க இன்றைக்கி ஃபுல் ஒர்க்கு. ஹேர் ஆயில் காய்ச்சறதுக்காக மரச்சக்கில் கொடுத்து தேங்காய் எண்ணெய் ஆட்டி வாளியில் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோங்க. அதை தான் நம்ம ஹேர் ஆயில் காய்ச்ச போகிறோம். இப்படி வெயிலில் காய வச்சு எடுக்கும்போது அந்த இது அடியில் புண்ணாக்கெல்லாம் படிஞ்சிரும், நமக்கு சுத்தமான தேங்காய் எண்ணெய் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம 3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஹேர் ஆயில் காய்ச்சிருந்தோம். அது சீக்கிரமாகவே தீந்துருச்சு. அதுக்காக தான் திரும்ப காய்ச்சுறோம். எல்லா ஹெர்பல்ஸும் கலெக்ட் பண்ணவே ஆஃப் டேக்கு மேலே ஆயிடுச்சுங்க. அதனால தான் இவ்வளோ லேட்டு. ஆவாரம்பூலாம் அந்த சீசனில் கிடைக்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனாலும் தேடி தேடி எடுத்து ஹேர் ஆயிலில் போட்டு நம்ம காய்ச்சிட்டோம். ஹேர் ஆயில் ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான ஹேர் ஆயில் வேணும்னா உடனே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஃப்ரெஷ்ஷான ஹேர் ஆயில் ரெடி ஆயிடுச்சு. உடனே நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். ரோஸ்மெரியெல்லாம் கலந்துருக்கனால இதோட எஃபெக்டிவ் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். எண்ணெய் காய்ச்சி முடிக்க இப்போ 7 மணி ஆயிடுச்சுங்க. இப்போ தான் ரெடி ஆயிருக்கு. பாய்.